Trichy Thuvakudi அரசு கலைக்கல்லூரியில் மத்திய அரசின் பல்கலைக்கழக மானியக் குழு வரைவு அறிக்கையை திரும்பப் பெற வலியுறுத்தி கல்லூரி பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் விரோதமாக அறிவிக்கப்பட்ட மத்திய அரசின் பல்கலைக்கழக மானியக் குழு வரைவு அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திரும்ப பெற வேண்டும் என இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் இன்று அரசு கலைக்கல்லூரிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி திருவெறும்பூர் அருகே துவாக்குடியில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழக மாநில தலைவர் டேவிட் லிவிங்ஸ்டன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அறிக்கையை திரும்ப பெற வலியுறுத்தியும் அறிக்கைக்கு எதிராக பேராசிரியர்கள் கோஷங்களை எழுப்பியும் அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கருப்பு பேட்ஜ் அணிந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கல்லூரி பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு கல்லூரிகளிலும் வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம் எழுச்சியுடன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு ஒற்றை கோரிக்கை தான், பல்கலைக்கழக மானிய குழு வெளியிட்டிருக்கும் வரைவு அறிக்கையினை திரும்ப பெற வேண்டும். ஏன் திரும்ப பெற வேண்டும் என்றால், இது ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு விரோதமாக வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை. மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் it is all state funded universities. ஆனால் மாநில அரசோட அதிகாரத்தை முடக்கும் விதமாக மத்திய அரசும் பல்கலைக்கழக மானிய குழு என்று அழைக்கப்படும் யூஜிசியும் சர்வாதிகாரமாக எல்லா அதிகாரத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணி இது வந்து ஒரு அபாயகரமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கை கல்வியாளர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் சட்டசபையில் இந்த அறிக்கையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று அஹ், மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதே போல தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகமும் இன்னும் நாங்கள் இன்னும் தொடர் போராட்டம் நடத்த இருக்கிறோம். ஒன்றாம் தேதி இ- இந்த கருத்தரங்கை திரும்ப பெறுவதற்காக ஒரு மாபெரும் கருத்தரங்கு, மாநில அளவிலான கருத்தரங்கு தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் கும்பகோணத்தில் நடத்த இருக்கிறது. அதில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் பங்கேற்குள்ளார். இன்னும் சிறப்பு அழைப்பாளர்களாக கல்வியாளர்கள் வந்து தங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒற்றை கோரிக்கைக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. டேவிட் லிவிங்ஸ்டன், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழக மாநில தலைவர்.